ஆற்றல் அல்ல, சக்தி அல்ல, ஆவியினாலாகும். ஆற்றல் அல்ல, சக்தி அல்ல, ஆவியினாலாகும். சோர்ந்திடாமல் நன்மை செய்வோம், துணையாளர் முன் செல்கிறார். சோர்ந்திடாமல் நன்மை செய்வோம், துணையாளர் முன் செல்கிறார். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. ஆட்டுக்குட்டி இரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆட்டுக்குட்டி இரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. நமக்கு ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. ஆற்றல் அல்ல, சக்தி அல்ல, ஆவியினால் ஆகும். இன்றைக்கு என்ன தலைப்பில் நம்ம செய்தி பார்க்க போகிறோம், கேட்க போகின்றோம், அதன்படி வாழப் போகின்றோம், வசனங்களுக்கு கீழ்ப்படிய போகின்றோம். அல்ல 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 அப்படிங்கிற அந்த தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு கூற இருக்கின்றேன். தலைப்பு அல்ல அல்ல அல்ல. ரோமர் எழுதின நிருபம் 9வது அதிகாரம் 16வது வசனம். இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலேயாம். ஓடுகிறோம், ஆண்டவரை நோக்கி ஓடுகிறோம். வாழ்க்கை பயணத்திலே ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். ஓட வேண்டும், நின்று கொண்டு இருக்கக்கூடாது, சோம்பேறியாக இருக்கக்கூடாது. ஆண்டவருக்குள்ளே ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதே சமயத்தில் விருப்பமும் இருக்க வேண்டும். விருப்பம் இல்லைன்னா எதையுமே செய்ய முடியாது. நம்ம எனக்கு முன்னால் ஒரு தட்டு நிறையா சாப்பாடு, பிரியாணின்னு வச்சுக்கோங்க. பிரியாணி இருக்குது, எக் இருக்குது, என்ன கறி இருக்குது, என்ன வெங்காயம் இருக்குது, என்ன இன்னும் ஜாம் இருக்குது, என்ன எல்லாம் இன்னும் தால்சான்னு சொல்லுவாங்க, பருப்பு குழம்பு அது இருக்குது.
இவ்வளவு இருந்தாலும் எனக்கு முன்னால் அதை நான் சாப்பிட வேண்டும் என்று எனக்கு ஒரு விருப்பம் வேண்டும். சாப்பாடு என் முன்னால் இருக்கும், நான் டிவி பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது. நான் செல்லு பார்த்துக்கிட்டே இருப்பேன், ஆனால் சாப்பாடு என் முன்னால் இருக்கும். வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, சோம்பேறியின் கை தனக்கு முன்னால் இருக்கிற சாப்பாட்டை எடுக்கக்கூட மாற்றப்படுமா, சோம்பேறியின் கை. நான் அதெல்லாம் வாசித்துட்டு ஆச்சரியப்பட்டிருக்கேன். நம்ம பார்க்குற கல்யாண வீட்டில் இலையை போட்டு சாப்பாடு வைக்கிறதுக்கு முன்னால் இனிப்பு வைப்பாங்க, ஜாங்கிரி வைப்பாங்க, இல்லாட்டா அல்வா வைப்பாங்க, பிறகு கூட்டு வைப்பாங்க, அப்புறம் சோறு இல்லை புரோட்டா ஏதாவது வைப்பாங்க. நம்ம இலையில நமக்கு உணவு பரிமாறின உடனே நாம் ஏதாயிலும் ஒன்றை எடுத்து சாப்பிட வேண்டும். அதான் விருப்பம். எல்லாம் வச்ச பிறகு நீ தொடணும்னா பக்கத்தில் இலையில உள்ளவங்களாம் காலி பண்ணி போயிடுவாங்க, நம்ம மட்டும்தான் உட்காந்துக்கிட்டு இருப்போம். அடுத்த லைனுக்கு நம்ம எந்திக்காமல் உட்காந்துக்கிட்டு இருப்போம், பின்னால் நிற்கிறவங்க நம்மளை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. வைக்கிறதை சாப்பிடுவதற்கு ஒரு விருப்பம் வேண்டும். முதல்ல ஜாமை காலி பண்ணுவாங்க, இல்லை இனிப்பை சாப்பிடணும், திருப்பி கூட்டை சாப்பிடணும், சாப்பாடு வைக்காங்க இல்லை புரோட்டா வைக்கிறாங்க, அதுக்குள்ளே சிக்கனை சாப்பிட்றலாம். விருப்பம் வேண்டும். உணவுகளையோ இல்லை ஒரு விளையாட்டு விளையாடுவதற்கோ இல்லை ஒரு ஆலயத்துக்கு போகணும், விருப்பம் வேண்டும். நான் எனக்கு உங்களுக்கு சொல்ல போகிற சத்தியம் என்ன அப்படின்னா, விருப்பம் இருக்க வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஓடவும் வேண்டும், வேதம் வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், ஆலயத்துக்கு செல்ல வேண்டும், சத்தியத்தை கேட்க வேண்டும், ஐக்கியத்திலே கூடி இருக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டும், எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். ஆனாலும் இவை எல்லாவற்றிலும் வெற்றி வெற்றி என்று ஒன்றை தருவது தேவன்தான். ஓடுகிறவனாலும் அல்ல, ஓடிக்கொண்டே இருந்தாலும் ஓட்ட பந்தயத்தின் வெற்றியை தருவது தேவன்தான். அதே மாதிரி உனக்கு ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு விருப்பம் இருக்கிறது, அந்த விருப்பத்திலேயே ஒரு ஜெயம் கிடைக்க செய்கிறது இரக்கமுள்ள தேவன்தான். அதான் ஓடுகிறவனாலும் அல்ல, நான் ஓடிட்டேன் நான் ஓடிட்டேன் ஓடிட்டேன் அல்ல, தேவனால. நம்ம எல்லாம் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. ஆனால் அதில் நமக்கு மெயின் பாயிண்ட்டு இறைவனை நீங்கள் வைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் இயேசுவை வைத்து கொண்டுட்டீங்கன்னா அந்த காரியத்தில் நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்வீங்க, கோல் போட்டுருவீங்க.
நாங்கள் தாய விளையாட்டுன்னு ஒன்று விளையாடுவோம். அம்மா வீட்டில் ரட்சிக்கப்பட்ட பிறகு தான் அதெல்லாம் விளையாடலை. அந்த தாயம் வந்து விளையாட்டு நல்லா கட்டம் போட்டு இருக்கும் பார்த்துக்கோங்க. 4 பேர் விளையாடலாம். 4 வாசல் இருக்கும். இந்த 4 வாசலுக்கும் ஒருத்தருங்களுக்கு 6 காய் கொடுத்துருப்பாங்க. அது உடஞ்ச கண்ணாடி வளையல், இல்லை புளிய முத்து, இல்லைன்னா நிலக்கடலை, இல்லைன்னா ஒரு பொறிகடலை. இதான் ஒவ்வொருத்தருடைய அடையாளங்கள். இதை வைத்து சோவி போடணும். சோவி போட்டு அதில் அந்த சோவி 6 சோவி, 6 சோவியை வச்சு தாயம் போடணும். அது எத்தனை நம்பர் விழுதோ அத்தனை நம்பரு நம்முடைய எனக்குள்ளே நிலக்கடலை வச்சுருக்கேன் அப்படின்னா அதை எடுத்து நான் வைக்கணும். நடுவிலே இன்று போட்டிருக்கோம், அதான் பழம். அதுதான் நம்முடைய வெற்றியின் சின்னம். எனக்குள்ள 6 விதையையும் நான் அந்த கட்டத்துக்குள்ளே கொண்டு போனால் நான் தான் முத கோல் போடுறேன் அப்படின்னு அர்த்தம். ஓடுகிறேன், ஆனால் எனக்கு வந்து லக்கு இருக்கணும். எனக்கு லக்கு வந்து கிடைச்சாதான் நான் அதில் முதலாவது பழம் வர முடியும். முதல் ஒன்றை போட்டு விடலாம், திருப்பி விளையாடுவார்கள். இன்னொருத்தர் வரும்போது அதே நம்பர் விழுந்துட்டுனா ஒன்றுத்துக்கு வெளியே வச்சுருவாங்க. எனக்கு 6 புளிய முத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் ஒன்றை வேகமாக கொண்டு போய் கொண்டு இருக்கின்றேன். அதுக்குள்ளே இன்னொருத்தர் தாயம் போட்டாங்கன்னா அதை வச்சாங்கன்னா தூக்கி வெளியே வச்சுருவாங்க. வெளியே வரையும் உள்ள போவையும் வெளியே வரையும் உள்ள போவையுமா இருக்கும். ஆனால் நடுவில் உள்ள பழத்துக்கு யார் சேர்றாங்களோ அவங்க தான் வின்னர். அருமையானவர்களே, அந்த வின் பண்ணுறதை செய்ய வைக்கிறது தேவன் தான். நீங்கள் ஓடுங்க, நீங்கள் கர்த்தருக்குள்ளாக ஓடிக்கொண்டே இருங்கள். உங்கள் செயல்களுக்குள்ளாக, உங்களுடைய வேலை வாய்ப்பில் நீங்கள் வேலை பார்த்து கொண்டே இருங்கள். ஒரு தம்பி இருக்கான், கல்யாணம் ஆகிட்டு. அந்த தம்பி அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணுவான். என்ன அப்படின்னா, வேலையில் ரொம்ப டார்ச்சர் இருக்குது, எனக்கு மேலே உள்ள அதிகாரிகள் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, என்ன செய்ய, வேலையை விட்டுறவா? வேலையை விட்டுட்டுனா அடுத்து எங்கே வேலைக்கு போவேன்? உனக்கு 45 வயசுக்கு மேலே ஆகிட்டு 50 வயசு ஆக போகுது, இனிமே ஒன்று யார் வேலைக்கு சேப்பா? இருக்கிற வேலையையே ஆண்டவரை நம்பி நீ ஓடிக்கொண்டே இரு. நீ வீட்டில் இருந்தா நீ மனைவி சும்மா விட்டுருவாளா என்ன அப்படின்னா கேட்பேன். வீட்டில் வேலை இல்லாமல் வீட்டில் இருந்தால் உனக்கு நல்ல உபசரணை இருக்குமா? ஆதரவு இருக்குமா? ரெஸ்பான்ஸ் இருக்குமா? இருக்காது. அப்போ வேலையில் உள்ள டார்ச்சர் பரவாயில்ல, நீ வேலை பார்க்குற கம்பெனியில் உனக்கு இருக்கிற பிரச்சனை பரவாயில்ல, அது 8 மணி நேரம் இல்லை 9 மணி நேரம் தான். மற்ற எவ்ரி டைம் நீ வீட்டில் தான் இருக்க போகிற.
அப்படி அதிலே ஓடிக்கொண்டே இரு. நிச்சயமாக உனக்காக அங்கே நல்ல முதலாளி வரலாம், நல்ல மேனேஜர் வரலாம். உனக்கு வேலை செய்வதிலே விருப்பம் வேண்டும், நீ விரும்பிக்கொண்டே இருக்க வேண்டும். என்னைக்கு ஃபோன் பண்ணாலும் சரி வேலையை விட்டுறவா. முன்னால் ஒரு சகோதரி இருந்தாங்க, நல்ல பெரிய ஹையான ஒரு கம்பெனியில் கவர்மெண்ட் ஜாப். அவங்களும் அங்கே உள்ள நிறைய டார்ச்சரை பார்த்துட்டு சொல்லுவாங்க, அக்கா இன்றைக்கி நான் ரிசைன் பண்ண போகிறேன், முடியலை அப்படிம்பாங்க. நான் சொல்வேன், உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு நான் வரணும் அப்படின்னு சொல்வேன். உடனே சிரிப்பாங்க, என்னை விட சின்ன பிள்ளை தான். உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு நான் வரணும், அதனால் நீங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு. சரிக்கா அப்படின்னு. ஒரு 6 மாதம் கழித்து அடுத்து ஃபோன் வரும், அக்கா எனக்கு இந்த வேலையே பிடிக்கலக்கா, எனக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுக்காங்க எனக்கு மேலான அதிகாரிகள், அதனால் ரிசைன் பண்ணிடலாமான்னு தான் இருக்குது எனக்கு. எனக்கு என்ன குறை, எங்கள் அப்பா எனக்கு வீடு கொடுத்துருக்காங்க, என்னுடைய கணவர் நல்ல கையான வேலையில் பார்க்காரு, என் பிள்ளைகள் படித்து என்ஜினியராக இருக்காங்க, நான் எதுக்கு இப்படி கஷ்டப்படணும்? ஆண்டுடைய கிருபையினால் சொல்வேன், உங்கள் ரிட்டையர்மெண்ட் ஒரு நாள் சென்ட் ஆஃப் அவங்க கொடுக்கணும். அவங்கள உங்களை இந்த வேலையில் நீங்கள் நல்லபடியாக இருந்தீங்க, நீங்கள் சிறப்பாக உண்மையாக செய்தீர்கள் என்று அவர்கள் உங்களுக்கு சென்ட் ஆஃப் கொடுக்க வேண்டும். அதுதான் மதிப்பு. வாலண்டியராக வெளியே வர்றது மதிப்பு கிடையாது. இப்படியே சொல்லி ஏசப்பா கிருபையினால் கடைசி வரைக்கும் அந்த வேலை பார்த்து நல்ல ஒரு வருமானத்தில் ரிட்டையர்மெண்ட்டில் வெளியே வந்து பிள்ளை கல்யாணம் முடிச்சு நல்லா இருக்காங்க. இப்போ பேசும்போது சொல்லுவாங்க, எப்படி இப்போ 65 வயசுக்கு மேலே இருக்கும், பேசும்போது சொல்லுவாங்க, சே வீட்டில் என்னம்மா போர் அடிக்கி, அதனால் இப்போ நான் சாப்பாடுலாம் சேர்த்துட்டு உடனே சர்ச்சையை கிளம்பிடுவேன். நல்ல வேளை நான் அன்னைக்கு ரிட்டிஆர்எஸ் வாங்கலை பார்த்துக்கோங்க. சே எப்பா கடவுள் தான் என்னை காப்பாற்றியிருக்காரு. அருமையானவர்களே, இதுதான் இறங்குகிற தேவனாலயம். இனி வேணும்னு நீ விருப்ப ஓய்வு எடுக்காத, விருப்ப ஓய்வு எடுக்காத. அவங்களா கம்பெனியோ ஆசிரியரோ பேங்கோ அவங்க நமக்கு சென்ட் ஆஃப் கொடுத்து செலப்ரேஷன் வச்சு அனுப்புகிறது தான் இறங்குகிற தேவனால் கிடைக்கக்கூடிய கிருபை. ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், விருப்பமும் இருக்க வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உலக பிரகாரமான காரியங்களிலே தொடர்ந்து செய்ய வேண்டும். பிள்ளைகளை கவனிக்க வேண்டுமா, கவனித்து கொண்டே தான் இருக்க வேண்டும். அட்வைஸ் கொடுக்கணுமா, கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அட்வைஸ் புத்திமதிகளை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கு ஓய்வே கிடையாது. ஓடுகிறவனாலும் நீ வந்து ஓடிக்கொண்டே தான் இருக்கணும், நீ விரும்பிக் கொண்டே இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு தனியாக நீங்கள் ஆலோசனை கொடுப்பதிலே உங்களுக்கு விருப்பம் இருக்க வேண்டும், சொல்லிக்கொண்டே தான் இருக்க வேண்டும். எப்படியாட்டு ஒரு வார்த்தையாவது அவங்களுக்கு கண்டிப்பாக டச் ஆகும்.
நான் ஒரு சகோதரி நானும் பேசி கொண்டிருந்தோம். அப்போ அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களுடைய கணவன் குடிப்பாங்க, ரொம்ப வறுமை, இவங்க ஒரு சின்ன வேலை பார்த்தாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நாங்கள் பேசிக்கொள்ளும்போது பகிர்ந்து கொள்வோம், இன்று கண்ட எகிப்தியனை இனி காணவே மாட்டோம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. இன்றைக்கு நமக்கு அதான், இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை நாளைக்கு இருக்கவே இருக்காதுப்பா அப்படின்னு பேசிக்கிடுவோம். இப்போ வந்து தேவன் அவங்கள ரொம்ப, அதாவது இந்த இப்படி எனக்கு ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை இருக்குமா, என்னால் நினச்சே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நாங்கள் ஃபோனில் பேசினோம். எனக்கு இன்றைக்கி பெரிய சந்தோஷமே அந்த செய்தியில் தான் எனக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கேன், அந்த சந்தோஷத்தில் வந்திருக்கேன். அன்றைக்கு நான் ஓடிக்கொண்டே இருந்தேன். நான் சண்டே கிளாஸ் எடுப்பேன், நான் யூத்து பிள்ளைங்கள் மத்தியில் யூத்து பிள்ளைகளை ஆதரித்து அன்பு செலுத்துவேன், என் பிள்ளைங்களுக்கும் கர்த்தருடைய அன்பை சொல்லிக்கொண்டே தான் இருப்பேன். ஆனால் இன்றைக்கு என்னுடைய பிள்ளைகள் எல்லாரையும் தேவன் ரொம்ப ஆசீர்வதிச்சிருக்காருக்கா. இப்படி ஒரு ஆசீர்வாதம் எனக்கு இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை, நினைச்சு கூட பார்க்கல. தேவன் ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க. ஆனால் அன்றைக்கி நான் ஓடினேன், இயேசுக்காக ஓடினேன். சண்டே கிளாஸ் எடுப்பேன், யூத் மீட்டிங் எடுப்பேன், வீடு வீடாக போய் யூத்து பிள்ளைங்களை கூப்பிடுவேன். ஆனால் எனக்கு ஆண்டவர் இப்படி ஒரு பிளான், இன்றைக்கு ஒரு பெரிய சபையில் என்ன கர்த்தர் டீச்சர்ஸ்க்கு செய்தி கொடுக்க என்னை கூப்பிட்டுருக்குறாங்க. யூத் மீட்டிங் எடுக்கிறேன், சண்டே கிளாஸ் பிள்ளைங்களுக்கு எடுக்கிறேன். 65 வயசு ஆயிட்டு எனக்கு. ஆனால் இன்னும் என்னுடைய ஊழியம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இது ஆண்டவருடைய கிருபை. அதான் ஓடுகிறவனாலும் அல்ல, விரும்புகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனால. நீ செய்ய வேண்டியது ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நீ செய்ய வேண்டியது விருப்பத்தோட இருந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். வேலையா ஊழியமா எல்லா காரியத்திலையும் விருப்பம் இருக்க வேண்டும். அதிலே ஒரு கிஃப்ட்டு, ஒரு பரிசு உங்களுக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. அதான் இறங்குகிற தேவனால், ஓடுகிறவனாலும் அல்ல. நான் என்னுடைய டேலண்ட்டு நான் என்று சொல்ல என்னில எதுவும் இல்லை, தகுதின்று சொல்ல என்னில எதுவும் இல்லை, இறங்குகிற தேவனாலயம். அதான் ஓடுகிறவனாலும் அல்ல, விரும்புகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலயம். அடுத்து ஒரு வசனம், சகரியா 4வது அதிகாரத்தில் 6வது வசனம், சகரியா 4:6. அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தில் பாருங்க, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, நம்மளும் நான் என்று சொல்ல என்னில எதுவும் இல்லை, நம்மளாம் ஒன்றுமே கிடையாது. தேவன் அவர்தான் காரியத்தை கைகூடி வர பண்ண வேண்டும். தானா வரும் தெரியுமா சில காரியங்கள், தானா சில ஆசீர்வாதங்கள் வரும் தெரியுமா? அப்போ நம்ம நினச்சிக்கிடணும், என் தேவனாலே, இறங்குகிற தேவனாலே நான் என்னுடைய திறமை, என் டேலண்ட்டு, என் குடும்பம், என் படிப்பு, என் கல்வி, என் அறிவு என்று சொல்லி கொள்ளவே கூடாது.
எல்லாம் இறங்குகிற என் தேவனாலே, கர்த்தருடைய ஆவியினாலே. அப்படி சொல்லும்போது சாத்தானு வெட்கப்படுவான், தேவனுடைய நாமம் மகிமைப்படும். இன்னைக்கு ஒரு பாவத்தை உனக்கு ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஜெயிச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நான் கோபம்னு சொல்கிறேனே, இப்போ கோபமே உங்களுக்கு வரவே இல்லை அப்படின்னா தேவன் ஏற்கனவே உங்களை இந்த பூமியில் அனுப்பும்போது இந்த சாந்தங்கிற ஒரு காரியத்தை வச்சே விட்டுட்டாரு. அன்புங்கிற ஒரு காரியத்தை உங்கள் நெஞ்சுக்குள்ளே வச்சு விட்டுட்டாரு. பொறுமைங்கிற ஒன்றை உங்கள் மைண்டில் வச்சு விட்டுட்டாரு. அதனால தான் நீங்கள் கோபப்படணும்னு நினச்சாலும் கோபப்பட முடியாது. நான் அன்றைக்கி ஒரு மெசேஜ் ஒன்று கேட்டேன் பார்த்துக்கோங்க. அதாவது அவங்க வந்து எப்போவுமே கண்டிச்சே தான் பிரசங்கம் பண்ணுவாங்களாம். நீ இப்படி செய் அப்படி செய், இல்லாட்டா உனக்கு அடி தான், ஆண்டவர் அடி நொறுக்கிடுவார் அப்படின்ட்டு. உடனே சொன்னாங்களே, நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டா தான் பேசுங்களேன் அப்படின்ட்டு. ஆனால் அவர் சரி அடுத்த தடவை மெசேஜில் சாப்பிட்டா பேசி பார்த்தாராம், இன்னும் முடியல. ஏன்னா தேவன் கண்டித்து உணர்த்தும்படியான அந்த பரிசுத்த ஆவியின் கிருபையை, வரத்தை அவருக்கு கொடுத்திருக்கிறார். எல்லாருமே தடவி கொடுத்து அடிக்கிறது யாரு? தடவி கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் தவறு செய்யும்போது அடிக்க சொல்லி கொடுக்கணும்ல. அடி உழுதா தானே திருந்துதுங்க. நொறுக்க வேண்டிய இடத்துல மண்டையில் ஒரு கொட்டு போட்டால் தானே அது திருந்துது. அதுக்கு ஞானம் பிறக்குது, அதுக்கு அறிவு வருது. அப்போ மண்டையில் கொட்டு போட ஒரு ஆள் வேணும்ல, நீ கண்டித்து சொல்ல ஒரு ஆள் வேணும்ல. நம்ம உறுதியாக நின்று தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்வதற்கு நமக்கு கண்டித்து சொல்றதுக்கு ஒரு நபர் வேணும். நான் அவங்களுடைய மெசேஜை ரொம்ப ஆர்வமாக கேட்பேன். எதுக்குன்னா நம்மளை யார் நமக்கு சொல்லி தருவா, நீ தப்பு பண்ணுற, நீ ஊழியத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. சில பேருடைய அவங்களுடைய செய்திகளை பார்க்கும்போது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அவங்க செய்தி கொடுத்தாலும் நமக்கு ரெண்டு வார்த்தை அதில் கிடைக்கும். அது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதுதான் பரிசுத்த ஆவியால் நமக்கு கிடைக்கிறது. அதான் இதில் சொல்லியிருக்கு, பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பலத்தினாலெல்லாம் அந்த ஊழியம் இல்லைப்பா, உன்னுடைய பலத்தினால அந்த சபையை கட்டலப்பா, உன்னை நம்பி இங்கே யாரும் வரலப்பா, கர்த்தருடைய வார்த்தையை நம்பி தான்ப்பா வராங்க. நீ உன்னை நம்பி வந்துட்டாங்க, நீ பேசுகிற டேலண்டில் வந்துட்டாங்க, நீ படிக்கிற பாட்டில் வந்துட்டாங்க அப்படின்லாம் நீ நம்பிராதப்பா. அவருடைய ஆவியினாலே அவர்கள் சபைக்கு வருகின்றார்கள், அவர்கள் ஆராதனைக்கு வருகின்றார்கள். அது தேவனுடைய ஆவியினாலே என்று இந்த வேத வசனம் சொல்லுகிறது. எனக்கு ரொம்ப இந்த செய்தி எடுக்கும்போது ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து. நம்மளை நம்பிலாம் ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அவருடைய ஆவியினாலே, பரிசுத்த ஆவியினாலே, Holy Spirit, my God, Holy Spirit.
பலத்தினால என்ன பணம் இருந்தாலும் நீங்கள் இதை செய்ய முடியாது. அவருடைய ஆவியானவர் செய்யுங்க சொல்லுங்க, ஒரு செகண்டில் செய்து முடிச்சிருவார். நானும் சில சமயத்தில் சில பொருளை எங்கேயாவது வச்சுட்டு தேடிக்கிட்டே கிடப்பேன். சாரி இருக்கும், ஜாக்கெட் இருக்காது. டைரி இருக்கும், பேனா இருக்காது, எங்கேயாவது போட்டுருவேன். தலை கட்டணும் பார்ப்பேன், சீப்பு இருக்காது, சீப்பை எங்கேயாவது போட்டு. இது தேடுறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிரும். ஒரு செப்பல் கிடக்கும், ஒரு செப்பல் எங்கேயாவது கிடக்கும். அப்போ நான் நினைப்பேன், உடனே ஆண்டவர்கிட்ட சொல்வேன், மறைவானவைகளை வெளிப்படுத்துகிறவரே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா அப்படின்னா போதும். இந்த பீரோவில் இல்லை, இல்லை அந்த பீரோவில் அந்த ட்ரெஸ்ஸு இருக்குது அப்படின்னு பார்த்தா உடனே இருக்கும். இப்போ எனக்கு மறதியே கிடையாது, நான் எதையுமே கரெக்டாக தான் வைப்பேன், நான் வச்ச இடத்துல கரெக்டாக எடுப்பேன். அது ஒரு கிருபை. அதுக்கு தான் உன்னுடைய பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பராக்கிரமத்தினால், உன்னுடைய டேலண்டினால் அல்ல, பரிசுத்த ஆவியினாலே என்று சொல்லிக்கொண்டே போவோமானால் பிழைத்து கொண்டே இருப்போம், நிலை நின்று கொண்டே இருப்போம். இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் 30 வயசுல இருந்த செய்தி கேட்கணும்னு வச்சுக்கோங்க, நீங்கள் 70 வயசுல நிற்கும் போது நினைப்பீங்க, ஆற்றல் அல்ல, சக்தி அல்ல, ஆவியினால் ஆகும், பலமும் அல்ல, பராக்கிரமும் அல்ல, ஆவியினால் ஆகும் அப்படின்னு அன்னைக்கு நினைப்பீங்க. இன்னைக்கு 35 வயசுல இந்த செய்தி கேட்கிங்கன்னா, நீங்கள் 70 வயசுல நினைக்கும் போது நீங்கள் ஆண்டுக்குள்ளே நிற்பீங்கள, அப்போ நினைப்பீங்க, எப்பா உங்கள் ஆவியினால தான் நான் விரும்பினேன், நான் ஓடினேன், ஆனால் நீங்கள் இறக்கம் காட்டினீர்கள், நீங்கள் இறக்கம் காட்டினீர்கள். நான் நிலம் வாங்கணும்னு நினச்சேன், சொத்து வாங்கணும்னு நினச்சேன், எனக்குள்ளே விருப்பம் இருந்தது, செயலாற்றினது தேவன் தான். படிக்கணும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு படித்து முடித்து எனக்கு நான் வேலையில் இருக்கேன் அப்படின்னா அது இறங்குகிற தேவனாலேயும். மெயின் பாயிண்டை வச்சுக்கிடணும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும், ஆற்றலும் அல்ல, சக்தியும் அல்ல, விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலேயும் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியினாலேயும். அதனால் இன்றைக்கி நீங்கள் நினச்சிக்கோங்க, பிள்ளைகளை குறித்துனாலும் சரி, உங்களுடைய கணவரை குறித்துனாலும் சரி, உங்களுடைய மனைவியை குறித்து, உங்களுக்கு தேவன் தந்திருக்கிற சகல ஆசீர்வாதங்களை குறித்து நினைக்கும் போது, இறைவா உமக்கு நன்றி, நீங்கள் சொன்னதை செய்தேன்ப்பா, ஆனால் அதுக்குரிய கிஃப்ட்டை கொடுக்கறது வந்து கர்த்தர் தான். என்னதான் படித்து என்னதான் பரிச்சு எழுதினாலும் பலனை கொடுக்கறது ஆண்டவர் தான்.
எங்களுக்கு வேதாகம பரீட்சை வைப்பாங்க எங்கள் சர்ச்சில், தூத்துக்குடியில் தூய பேதுரு ஆலயத்தில். நம்ம படிச்சிருப்போம், பரீட்சை எழுதும்போது நல்லா தான் எழுதியிருப்போம்னு நினைப்போம். நம்ம நல்லா செய்திருக்கோம், ஓரளவு 70 மார்க்கு கிடைக்கும், 80 கிடைக்கும்னு நினைப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆறுதல் பரிசு தான் கிடைக்கும். அதுக்கு பரிசை கொடுக்கிறவர் வந்து கர்த்தர் தான். அதனால் இன்றைக்கி என்னுடைய எங்களுடைய அப்படியென்று எதுவும் இல்லை, என் தேவனுடைய ஆவியினாலே. அடுத்து வந்து 1 சாமுவேல் 17வது அதிகாரத்தில் 45வது வசனம். அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். 46. இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று புலவத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். 47. கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். இதில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, கர்த்தர் ஈட்டினாலும் பட்டயத்தினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. அப்போ எதனாலே ரட்சிக்கிறவர்? கர்த்தருடைய நாமத்தினாலே. உங்களுக்கு தெரிந்த சம்பவம் தான். கோலியாத்து கையில் ஈட்டி இருந்தது, பட்டயம் அருவா இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. ஆனால் அவனால் ஜெயிக்க முடியாமல் போயிட்டு. ஏன்னா கர்த்தருடைய நாமம் அவனிடத்துல இல்லை. ஆனால் தாவீது கையிலே ஒன்றும் இல்லாது இருந்தது. 5 கற்கள் வைத்திருந்தார் என்று எழுதியிருக்கிறார்கள். அதில் ஒரு கல்லினாலே அவர் அந்த கோலியாத்தினுடைய நெற்றிலே வீசி எறிந்தார். அந்த கல்லை கரெக்டாக அந்த நெத்தி போட்டுல பிளட்டு சர்க்குலேஷன் நரம்பு எங்கே இருக்கோ அந்த பிளட்டு சர்க்குலேஷன் வேகமாக மூளைக்கு கொண்டு போகிற அந்த நரம்பை கட் பண்ணுறதுக்கு ஏற்ற சரியான இடத்துல அடிக்க வச்சது தான் கர்த்தருடைய ஆவியானவர். அதுதான் அவருடைய நாமம், அவருடைய நாமம். அந்த நாமம் இயேசுவின் நாமம், இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். நான் ஆஸ்பத்திரியிலே ட்ரீட்மெண்ட் எடுத்து நான் பழச்சிக்கிட்டேன் அல்ல, தேவனுடைய நாமத்தினால் நீங்கள் பிழைத்து கொண்டீர்கள். இந்த டாக்டர்கிட்ட போனதுனால பிழைச்சிக்கிட்டோம் அல்ல, அல்ல, தேவனுடைய நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இருந்ததுனால. இந்த கர்த்தருடைய நாமத்தை ஏசப்பா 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 என்று நீங்கள் அறிக்கை செய்து கொண்டு இருந்ததுனால நீங்கள் ஜெயம் பெற்றீர்கள். நீங்கள் ஆயுசு நாளை கர்த்தர் உங்களுக்கு கூட்டி கொடுத்திருக்கிறார், உங்களுக்கு கொடுத்திருக்கிறார், உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறார். நீ பயப்படாத, நீ சாவதில்லை. வேதம் சொல்லுகிறது. நீ ஏன் சாக வேண்டும்? வேதம் சொல்லுகிறது, நீ சாக வேண்டாம், நான் ஏற்கனவே உனக்காக சிலுவையில் அறையப்பட்டு விட்டேன் என்று ஏசப்பா சொல்றாங்க. அவருடைய நாமத்தினாலே பேய்கள் ஓடு, நோய்கள் ஓடு, பேய்களெல்லாம் ஓட்டிடுவார், நோய்களெல்லாம் தீர்த்திடுவார் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தருடைய நாம பலத்த துர்கம். அந்த இயேசுவின் நாமத்தினால நான் உன்கிட்ட வாரேன்னு சொல்லி தாவீது போனாரு, கல்லை அடிச்சாரு. கரெக்டாக கோலியாத்துடைய நரம்பு, மூளைக்கு போகிற நரம்பை கட்டடிச்சுது இயேசுவின் நாமம். அவன் டெத் ஆயிட்டான். தாவீது ஜெயத்தை எடுத்தார். அவங்ககிட்ட ஈட்டி இருக்குது, அருவா இருக்குது, பால அருவான்னு சொல்லுவாங்க. பனையை சீவும்போது அப்படியே சறுக்குன்னு சீவிரும். வெட்டருவா, ஒரே வெட்டு தான். எவ்வளோ பெரிய மீனாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆட்டுக்கறியாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய எலும்பாக இருக்கட்டும், வெட்டருவா ஒரே வெட்டு தான். எவ்வளோ பெரிய காட்டு மரம், முள்ளு மரம், இவ்வளோ தடி மரம் இருந்தாலும் சரி, வெட்டருவான்னு ஒரு அருவா இருக்குது. அந்த வெட்டருவா வச்சு வெட்டுங்க, ஒரே வெட்டு தான். அப்படி வெட்டுனாலும், அப்படிப்பட்ட ஆயுதங்களை வச்சுருந்தாலும் அவனால் வெட்ட முடியலையே கோலியாத்தால். ஏன்னா எதிர்த்தாக்கில் நிற்கிறவன் கர்த்தருடைய நாமத்திலே நிற்கிறான். அதனால் நீ எத்தனை அருவா வச்சு வெட்டக்கூடிய அருவா இருந்தாலும் உனக்கு ஜெயம் இல்லாமல் போயிட்டு கர்த்தருடைய நாமம் உன்கிட்ட இல்லாததுனால, தாவீதுட்ட கர்த்தருடைய நாமம் இருந்ததுனால அவர் ஜெயம் எடுத்தார். இன்னைக்கு அருமையானவர்களே, என்ன எனக்கு பலம் இருந்தாலும் ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை. நான் என்று சொல்ல என்னில் எதுவும் இல்லை, தரமன்னு சொல்ல என்னிடம் எதுவும் இல்லை, தகுதி இல்லா என்னை உயர்த்தினது உங்க கிருபை, உங்க கிருபை இல்லை நானும் இல்லை. இப்படி கிருபை வேண்டுமே, இப்படி கிருபை போதுமே, இப்படி நாம போதுமே ஏசப்பா. உன் நாம இருக்குப்பா, நன்றிப்பா. ஈட்டினாலும் படைத்தினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. இவர் எத்தனை சொத்துக்கள், எத்தனை டேலண்ட்டுகள், எத்தனை படிப்பு, எத்தனை அறிவு இருந்தாலும் நோ யூஸ். கர்த்தருடைய நாமத்தினாலே நீங்கள் ஜெயம் எடுக்கலாம், ஜெயம் எடுக்கலாம். மூன்று காரியம் நம்ம பார்த்தோம்.
ஓடுகிறவனாலும் அல்ல, விரும்புகிறவனாலும் அல்ல, இரக்கம் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். அடுத்து பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே, பரிசுத்த ஆவியினாலே ஆகும். அடுத்து பார்க்குறோம், ஈட்டினாலும் பட்டயத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் வெற்றியை அடையலாம். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களிலே என்னிலே எதுவும் இல்லை, உம்முடைய ஆவியினாலும் உம்முடைய நாமத்தினாலும் உம்முடைய இரக்கத்தினாலும் எங்கள் வாழ்க்கையிலே, எங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே, எங்கள் குடும்பங்களிலே, எங்களுடைய தொழிலிலே, எங்களுக்கு வர வேண்டிய ஒவ்வொரு காரியத்திலும் ஏசப்பா ராஜா நீங்கள் வந்து செயலாற்றி எங்களுக்கு வெற்றியை தரும்படிக்கு இயேசுவின் நாமத்தில் சத்துரு போராட்டங்களை எல்லாம் அழித்து நிர்மூலமாக்கி பாவத்திலே ஜெயத்தை கொடுக்க போகிற கிருபைக்காக, உம்முடைய நாமத்தினாலே செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த செய்தியை கேட்கின்ற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகள் குடும்பங்களையும் தேவனாகிய கர்த்தர் சமாதானம், சந்தோஷம், பரிசுத்த வாழ்க்கை, தீர்க்க ஆயுசு எல்லாவற்றையும் தந்து பரலோக ராஜ்யத்தை தந்து பாவத்திலே ஜெயத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தலைமட்டு தாழ்த்தி இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless.